tamilnadu முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல்நிலை குறித்த மர்மம் எழுபது நாட்கள் கழிந்த பிறகும் தொடர்கிறது. ஆனால் அந்த மர்ம மேகங்கள் மெல்ல கலைய ஆரம்பித்து உள்ளன. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு திடீரென சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் முதல்வர் Jayalalitha அனுமதிக்கப்பட்டார். சாதாரண காய்ச்சல் காரணமாக அவர் அனுமதிக்கப்பட்டதாகவும் இரண்டு நாட்களில் அவர் வீடு திரும்பி விடுவதாகவும் அப்பல்லோ நிர்வாகம் அறிவிப்பு செய்தது. ஆனால் இரண்டு நாளில் முதல்வர் வீடு திரும்பவில்லை. ஆனால் அவரை சென்னையின் புகழ்பெற்ற மருத்துவர்களும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்களும் உலக புகழ்பெற்ற மருத்துவர் richard beale போன்றவர்களும் முதல்வருக்கு சிகிச்சை அளித்தார்கள். இதில் இதய நோய் மருத்துவர்கள், சிறுநீரக நோய் மருத்துவர்கள், நோய் தொற்று நோய் மருத்துவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். முதல்வருக்கு நோய் தொற்று ஏற்பட்டு அதனால் காய்ச்சல் வந்ததாக அறிய முடிந்தது. அவர் மிக நீண்ட காலமாகவே நீரிழிவு நோய் சிகிச்சை பெற்று வருபவர். அதனால் அவர் சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்பட்டதையும் உணர முடிந்தது. ஆனால் நோய் தொற்று என்பது நுரையீரலை பாதித்து அதனால் அவர் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. இது இதய பாதிப்புக்கும் வழிவகுத்தது. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட உடல் உறுப்புகள் அவருக்கு பாதிக்கப்பட்டன. இதனாலேயே richard beale அழைத்து வரப்பட்டார். செயல் இழந்த உடல் உறுப்புகளை செயல்பட வைப்பதில் உலக புகழ்பெற்ற மருத்துவர்களில் ஒருவர் இவர். லண்டனில் இருந்து அவர் ஐந்து முறை சென்னை வந்து சென்றுள்ளார். தீபாவளிக்கு பிறகு அவர் வரவில்லை. ஜெயலலிதாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருப்பதால் அவர் வரவில்லை என்று சொல்லப்பட்டது. தொடர்ச்சியாக நான்கு முறைக்கு மேல் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்கள் சென்னை வந்து ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்து திரும்பியுள்ளார்கள். அவர்களும் கடந்த ஒரு மாதமாக வரவில்லை. இந்த நிலையில் சிங்கப்பூர் மற்றும் கென்யா நாட்டைச் சேர்ந்த பிசியோதெரபிஸ்டுகள் மூன்று முறை வந்துள்ளார்கள். கால், கை, முகம் போன்ற உடல் உறுப்புகளுக்கு சில பயிற்சிகளை கொடுத்து வந்தார்கள் இவர்கள். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வெளிநாட்டில் இருந்து இதய நோய் நிபுணர் ஒருவர் வந்து சென்றதாக கூறப்படுகிறது. இப்படி எழுபது நாட்களாக மருத்துவர்களின் மிக மிக நெருக்கமான பரிசோதனையிலேயே Jayalalitha வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் Jayalalitha பூரண நலம் பெற்றுவிட்டார் என்று அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் சொல்லி வந்தார்கள். நாளை வீட்டுக்கு சென்று விடுவார், நாளை மறுநாள் சென்று விடுவார் என்று சொல்லி வந்தார்கள். கிச்சடி சாப்பிட்டார், இட்லி சாப்பிட்டார், ஆப்பிள் சாப்பிட்டார், போயஸ் கார்டனில் தயாராகும் உணவுகளையே சாப்பிடுகிறார் என்று சொல்லப்பட்டது. அதிகாரிகளுடன் பேசினார், அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார் என்று பரப்பப்பட்டது. அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் மக்கள் வாக்களிக்க அவர் பெயரில் அறிக்கை வந்தது. மூன்று தொகுதியும் வெற்றி பெற்றதற்கு நன்றி தெரிவித்தும் அறிக்கை வந்தது. விசாலாட்சி நெடுஞ்செழியன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அவரது மகனிடம் ஜெயலலிதாவே பேசினார் என்றும் சொல்லப்பட்டது. பேப்பர் படிக்கவில்லை, ஆனால் டிவி பார்க்கிறார் என்று சொல்லப்பட்டது. இந்த நிலையில் மூன்று நாட்களுக்கு ஒருமுறை அப்பல்லோ தலைவர் pratap reddy நிருபர்களை சந்தித்தார். சந்திப்பதற்காகவே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தார். அதில் முதல்வர் Jayalalitha பூரண குணமடைந்து விட்டார் என்றார். அப்படியானால் எப்போது வீடு திரும்புவார் என்று கேட்கப்பட்டது. அதை முதல்வர்தான் முடிவு செய்வார் என்றும் ரெட்டி சொன்னார். பூரண குணமடைந்த Jayalalitha எதற்காக மருத்துவமனையில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்த நிலையில் Jayalalitha தங்கியிருந்த அறை மாற்றப்பட்டது. அதுவரை அப்பல்லோ இரண்டாவது மாடி இரண்டாயிரத்தி எட்டு அறையில் இருந்த Jayalalitha அதே தளத்தில் நாலாயிரத்தி ஐநூறு என்ற அறைக்கு மாற்றப்பட்டார். ஸ்பெஷல் வார்டில் இருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. Jayalalitha போன்றவர்களுக்கு எல்லா வார்டும் ஸ்பெஷல் வார்டு தான். வார்டு மாற்றுவது ஒன்றும் முக்கியமான விஷயம் அல்ல என்று அதன் முக்கியத்துவத்தை உடைத்தார் ரெட்டி. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி அப்பல்லோ தலைவர் pratap reddy யின் பேட்டி முக்கியமானதாகப்படுகிறது. அது இதுவரை இருந்த பல்வேறு மர்ம செய்திகளை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. apollo reddy என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அப்பல்லோ மருத்துவ குழுவினர் முதல்வருக்கு சிறப்பான சிகிச்சையை அளித்துள்ளனர். ஏற்கனவே வழங்கப்பட்ட அதே சிகிச்சையே அவருக்கு தொடர்ந்து தேவைப்படுகிறது. சுவாசத்தை சீராக்குவதற்காக ட்ரக்கியாஸ்டமி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு கழுத்தில் பொருத்தப்பட்ட குழாய் இன்னும் அகற்றப்படவில்லை. கழுத்தில் பொருத்தப்படும் குழாயின் காரணமாக நோயாளிகளால் பேச முடியாது. எனவே அந்த குழாயில் ஒலிபெருக்கி பொருத்தப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி அவர் பேசி வருகிறார். மூச்சை பிடித்து கொண்டு பேச வேண்டும் என்பதால் குழாயில் உள்ள ஒலிபெருக்கியை கொண்டு பேசுவது அவ்வளவு சுலபம் அல்ல. முதல்வர் தற்போது சில நொடிகள் சில நிமிடங்கள் மட்டுமே பேசுகிறார் என்று சொல்லியிருக்கிறார் ரெட்டி. மேலும் முதல்வரின் உடலுக்கு பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முழு உடலுக்கும் பிசியோதெரபி அளிக்கப்பட்டு வருகிறது. அவர் தானாக உடற்பயிற்சிகளை செய்ய பிசியோதெரபி நிபுணர்கள் ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். அவர் எழுந்து நின்று நடக்க வேண்டும் என்றும் ரெட்டி சொல்லியிருக்கிறார். அதாவது உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் இயல்பாக இல்லை என்பதை வேறு வேறு வார்த்தைகளில் மருத்துவர் சொல்லியிருக்கிறார். இயல்பாக சுவாசிக்க தொடங்கியிருக்கிறார் என்பதும் pratap reddy யின் தகவல்தான். இந்த வகையில் பார்த்தால் முதல்வரின் சுவாசம் ஓரளவு சீராகி இருப்பதாகவும், ஆனால் பேச்சும் உடல் உறுப்பு இயக்கம் சீரான பயிற்சிகள் தரப்பட்டு வருவதாகவும் அறிய முடிகிறது. இது இன்னும் எத்தனை வார காலத்துக்கு தேவைப்படும் என தெரியவில்லை. இந்த பயிற்சிகளை அப்பல்லோவில் தங்கியே எடுத்துக்கொள்வதா அல்லது போயஸ் கார்டன் வீட்டுக்கு வந்து தொடர்வதா என்பதில் மருத்துவர்களுக்கும் சசிகலாவுக்கும் மாறுபட்ட கருத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் Jayalalithaa வுக்கு உண்மையில் என்னென்ன உடல்நலக்கூறு பிரச்சனைகள் இருக்கிறது என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியில் வர தொடங்கியுள்ளது.